அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. இது வரைக்கும் நம்ம சேனல் subscribe பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சத்துமாவு அரைப்பாங்க. நான் எப்படி அரைப்பேங்கிறது இன்றைக்கி உங்க கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு மூக்கு கடலை எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். அது மேலே உள்ள தோல்லாம் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு, இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு புழுங்கலரிசி. இது வறுப்பட்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் இந்த மாதிரி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, மணமாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து அதிகம் சேர்க்கக்கூடாது, வெறும் அரை டம்ளர் மட்டும் போதும். அப்போ தான் வந்து நம்ம கஞ்சி போடும்போது நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நம்ம எல்லா பொருளுமே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுத்துக்கணும். அடுத்தது 2 டம்ளர் இல்லைன்னா 3 டம்ளர் அளவுக்கு ராகி சேர்த்துக்கலாம். ராகி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வறுபட்டுரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிட்டணும், இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அடுத்தது ஒரு அரை டம்ளர் மட்டும் நிலக்கடலை இல்லை கடலக்காய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா அரைக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரும், மாவு வேஸ்ட் ஆகிடும். அடுத்தது ஒரு டம்ளர் அளவுக்கு காராமணி, இதுவும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் மில்லட் சேர்த்துருக்கேன். அது நம்மளோட இஷ்டம் தான். நான் கம்பு, தெனை, சோளம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து ஆற வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் வந்து ஒரு பேக்கில் போட்டு அரைக்க கொடுத்துட்டேன். நாங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து 10 கிலோ பிடிக்கிற மாதிரி பக்கெட்டில் அரைப்பாங்க. இப்போல்லாம் நம்ம அவ்வளோ அரைச்சா அவ்வளோ செலவாகாது, வீணாயிடும். ஸோ கொஞ்சமாக தான் அரைக்கணும். ஓகே, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஸ்வீட் செய்ய போகிறேன். இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி வீட்டில் நிறைய செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு வெல்லம் இடித்து சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கரண்டி அளவுக்கு சத்து மாவு அரைச்சிட்டு வந்து சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பெசரிட்டு கூட வந்து பால் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். பால் ஒரேடியாக சேர்த்து தளர்ந்து போயிடும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நமக்கு கெட்டியாக லட்டு வந்து பிடிக்கிற பதத்துக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்க்கும்போது தெரியும், இந்த மாதிரி நம்ம பிடிச்சோம்னா லட்டு மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இந்த பதத்தில் வந்து நம்ம பால் சேர்க்கறதை நிறுத்திட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், செம்ம சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக அது வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் மீட்.